நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் குறிப்பாக பென்ஷனர்கள், ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், அவர்களுக்கு நடைபெறுகின்ற ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம், அதேபோல் அவர்களுடைய கோரிக்கைகள், எதிர்பார்ப்புகள், அரசு தரப்பில் வெளியிடுகின்ற முக்கிய உத்தரவுகள், அரசாணைகள், நூற்றி பத்து விதிகள் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்புகள், அதேபோல் பென்ஷன் வாங்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பண்டிகை கால பணங்கள், பென்ஷன் பணங்கள், பென்ஷன் ஓய்வூதிய தொகை, நடைமுறையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், விதிமுறைகள், கொண்டு வரப்படுகின்ற நடைமுறை என்ன என்பது பற்றிய முழு விவரங்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் வந்து இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த இரண்டு அறிவிப்புகள் வந்து எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எந்தெந்த பென்ஷனர்கள் இதன் மூலமாக என்ன வகையான நன்மைகளை பெற முடியும், குறிப்பாக ஓய்வூதிய பணப்பலன்கள் தொடர்பான சலுகைகளை பெறுவதற்கான இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு அரசு அலுவலகங்களில் அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய அரசு ஓய்வூதியர்கள் மற்றும் பல்வேறு பென்ஷன் திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய ஓய்வூதியர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதிய பணப்பலன்கள் தொடர்பான குறைகளை வந்து நிவர்த்தி செய்வதற்காக மாவட்ட ஆட்சியர் தலைவர் தலைமையில் நடைபெறுகின்ற ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அதேபோல் தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீரும் முகாம் பற்றிய அறிவிப்புகளும், மின்வாரிய ஓய்வூதியர்கள் தங்களது குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் நடைபெறுகின்ற ஓய்வூதியர்களுடைய குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு நடைபெறுகின்ற எந்த ஒரு ஓய்வூதியர்களுடைய குறைதீர் கூட்டமாக இருந்தாலும் ஓய்வூதியதாரர்கள் அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு உங் தங்களது கோரிக்கைகளை தெரிவிக்கும் வண்ணம் ஓய்வூதியர்கள் வந்து தங்களது குறைதீர் கூட்டத்தில் நட இருக்கின்ற குறைகளை இருக்கின்ற தங்களது பரிந்துரைகளை வந்து கோரிக்கைகளை வந்து மனுவாக வந்து அனுப்ப வேண்டியது கட்டாயம். அவ்வாறு அனுப்பக்கூடிய குறைகள் மட்டுமே வந்து அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர்களுடைய குறைகளை வந்து நிவர்த்தி செய்வதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும். குறிப்பிட்ட அந்த தேதிக்குள் வந்து ஓய்வூதியதாரர்கள் தங்களது முறையீடுகளை அனுப்ப வேண்டியது கட்டாயம். அதன் அடிப்படையில் அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் அவர்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். அந்த வகையில் தற்போது அஞ்சலக ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் மனுக்களை அனுப்ப வேண்டும் என்றும் இதுகுறித்து பொள்ளாச்சி அஞ்சலக கோட்ட கண்காணிப்பாளர் சாந்தினி பேகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அஞ்சலக ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வரும் ஜனவரி மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு நடக்க இருப்பதாகவும், அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு ஓய்வூதியதாரர்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பெறப்பட்ட மனுக்களை வந்து பரிசீலிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கு.
அதேபோல் வந்து மனுக்களை அஞ்சலக ஓய்வூதியர்கள் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர், பொள்ளாச்சி அஞ்சல் கோட்டம், பொள்ளாச்சி ஆறு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று என்ற முகவரிக்கு தபாலிலோ அல்லது to Pollachi dot T N at India post dot G O V dot I N என்ற முகவரிக்கு மின்னஞ்சலில் அனுப்ப வேண்டும். உரையின் மேல் வந்து பென்ஷன் அதாலத் என்றும் மின்னஞ்சலில் அனுப்புபவர்கள் பென்ஷன் அதாலத் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கு. அது மட்டுமின்றி நாளை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு மதுரை மண்டலம் சார்பில் வந்து குறைதீர்ப்பு முகாம் வந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருப்பதாக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் அதாவது இபிஎஃப்ஓ மதுரை மண்டலம் அதன் ஆறு மாவட்டங்களில் குறைதீர்க்கும் முகாமை ஒவ்வொரு மாதமும் நடத்தி வருகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கான குறைதீர்ப்பு முகாம் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாம்கள் மதுரையில் தன் அறக்கட்டளை, சிவகங்கையில் எம்எம் ஃபோர் கிங்ஸ் நிறுவனம், ராமநாதபுரத்தில் வந்து ஹோலி கிராஸ் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, தேனி மாவட்டத்தில் ஆர்ஆர் சர்வதேச பள்ளி, விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை கலைமகள் வித்யாலயா பள்ளியிலும், திண்டுக்கல்லில் வந்து காந்தி கிராமத்தில் காந்தி கிராம அறக்கட்டளையின் மத்திய மண்டல அலுவலகத்திலும் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக இபிஎஃப்ஓ மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய அதாவது வருங்கால வைப்பு நிதி மதுரை மண்டலத்தை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள் மதுரை மண்டலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி பொள்ளாச்சியில் நடைபெறுகின்ற ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுகள் வந்து மனுக்களை வந்து அனுப்ப வேண்டியது கட்டாயம் என்று வந்து பொள்ளாச்சி அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் சாந்தினி பேகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லாம் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.